கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆனால் நாம் சும்மா இருக்கக்கூடாது. நாம் ஆக்டிவாக இருக்கணும். எதுக்கும் அவர் தானே ஆசீர்வதிக்கிறார், நம்ம சும்மா இருந்தால் என்ன, வேலை செஞ்சால் என்ன அப்படி நினைக்கக்கூடாது. இந்த உலகத்தில் வாழ்கிற நாம நம்முடைய வாழ்வின் சூழல்களில் நம்முடைய திராணிக்குட்பட்டு நாம் நம்முடைய பக்கத்தில் என்ன செய்யணுமோ அதை செய்யணும். தேவன் தான் ஆசீர்வதிக்கிறார். அதனால் நாம் வந்து அவருக்கு வேலை செய்து ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டிய தேவையில்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது. சோம்பேறிகளை ஆண்டவர் ஆசீர்வதிக்க வாய்ப்பே கிடையாது. நீதிமொழிகளை பல இடங்களில் அந்த சோம்பேறிகளை பற்றி நம்ம படிக்கிறோம். நாம் சும்மா இருந்து கொண்டு எவ்வளவு ஜெபம் பண்ணாலும் உபவாசம் இருந்தாலும் ஆண்டவர் வந்து நமக்கு ஆசீர்வாதத்தை தருவார்னு எதிர்பார்க்க முடியாது. நம்முடைய திராணிக்கு தக்கதாக நாம் செயல்பாடு உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் நம்முடைய பல்வேறு சூழல்களை காரணம் காட்டி இதனால் அதனால் அப்படி அல்ல. நமக்கு ஒரு பெரிய அளவில் ஒன்றும் செய்ய முடியாவிட்டாலும் நமக்கு எவ்வளவு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதோ அந்த வாய்ப்பை பயன்படுத்தும். ஏன்னா ஆண்டவருடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கணும். பைபிளை ப படிக்கிறோம். நம்முடைய கையின் பிரயாசங்கள் அப்போ என்ன அர்த்தம்? நாம் வேலை செய்கிறோம், நாம் செயல்படுகிறோம். செயல்படாமல் இருந்து கொண்டு நம்ம ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கிறோம், ஆண்டவருக்கு உத்தமமாக இருக்கிறோம் அப்படி சொல்லிட்டு அதனால் ஆண்டவர் வந்து நம்முடைய எல்லா தேவைகளையும் சந்திப்பார் அவ்விதமாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த உலகத்தில் வாழுகிற எந்த ஒருவரும் அவரவர்களுடைய சூழல்களிலே திராணிக்குட்பட்டு அவர்கள் அலுவல்களில் ஈடுபடணும், வேலை செய்ய வேண்டும். தெசலோனிக்க திருச்சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிற பொழுது வேலை செய்யலையா நீ சாப்பிடாத அப்படின்ட்டார். அவ்வளோ கராராக பேசுகிறார். உங்களை கொஞ்சம் பேர் வந்து எந்த அலுவலும் இல்லாமல் சோம்பற்காரராக உங்கள் நேரத்தை போக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு தெளிவாக சொன்னார். எனவே அருமையானவர்களே, தேவன் நம்முடைய செயல்பாடுகளோடு சேர்ந்து தான் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நம்மை சும்மா உட்கார வைத்து கொண்டு ஒரு வேலையும் நீங்கள் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறவன் ஆசீர்வதிக்கிறது இல்லை. எனவே நாம் ஒரு பிரயாசமுள்ளவர்களாக இருக்கணும். அது வந்து உலக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அதுபோல் ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நமக்கு இருக்கிற திராணிகள் சூழல் இவைகளின் அடிப்படையில் செயல்படுகிற அனுபவம். ஆவிக்குரிய வாழ்க்கை கூட சும்மா இருந்தால் அப்படியே வந்துடாது. ஒரு சுபாவ ரீதியான வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நடத்தை ரீதியான வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஒழுங்கு ரீதியான வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நாம் அப்படியே இருக்கிறவங்கள ஆட்டோமேட்டிக்காக ஆண்டவர் ஏதோ ஒரு விஷயம் நமக்குள்ளே அனுப்பி அப்படியே நம்மளை செயல்பட வச்சிடும். அப்படி இல்லை, நாம் செயல்பட செல்ல வேண்டும். யோர்தானுக்குள்ளே இறங்கி காலை வைத்தா தான் யோர்தான் பிரியும். கரையில் நின்று கொண்டு நான் பிரிகிறதா பார்ப்போம், பிரிகிறதா பார்ப்போம், பிரியாது.
ஆண்டவருடைய வார்த்தையின்படி செயல்படுவதற்கு we have to go ahead, நம்ம முன்னோக்கி போகணும். அப்போ ஆண்டவர் செயல்படுவார். எனவே செயல்பட்டு கொண்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை எதிர்பார்ப்போம். நம்முடைய திராணி எவ்வளவு இருக்கிறது, நம்முடைய திறமை எவ்வளோ இருக்குது. எல்லாரையும் போல நமக்கு பெரிய திறமை இல்லாமல் இருக்கலாம், எல்லாரையும் போல பெரிய சூழல் இல்லாமல் இருக்கலாம். நம்முடைய திராணிக்கு உட்பட்டு ஒருவேளை இன்னொருத்தங்க வந்து ஒரு வேலை செஞ்சு ஐம்பதுனாயிரம் எழுபத்தாயிரம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க. நாமும் வேலை தேடணும், அது மாதிரி கிடைக்கல. நமக்கு கிடைச்சிருக்கிற வேலைக்கு ஒரு பதினையாயிரம் இருபதாயிரம் தான் கிடைக்கும். மற்றவங்கெல்லாம் இதே ஒரு வேலை செஞ்சு எழுபது எண்பது ஒரு லட்சம் சம்பாதிக்கிறாங்க, நமக்கு இவ்வளோ தானே கிடைக்குன்னு சும்மா இருக்கக்கூடாது. அந்த இருபதனாயிரத்தையே நம்ம சம்பாதிக்கணும், அந்த பத்தாயிரத்தையே சம்பாதிக்கணும். சம்பாதித்து விட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம விசுவாசத்தோடு ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது இவைகளின் ஊடாகவே ஆண்டவர் வந்து நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை நடத்துவார், நம்ம தேவைகளை சந்திப்பார்.